ஒரு அம்மா சர்ச்சுக்கு போய் ஃபாதர் கிட்ட சொல்லிச்சு, ஃபாதர் எங்க வீட்டுக்கு வாங்கன்னு. ஏன் அப்படின்னா, எங்க ஹஸ்பண்ட் 6 மாசமா கெட்டு குடிச்சவர் ஆயிட்டாரு, காலையில இருந்து குடிக்கிறார், வேலைக்கு போறது இல்லை. நீங்களே கவனிச்சிருப்பீங்க, சர்ச்சுக்கு வந்து அந்த ஆள் 6 மாசம் ஆகுது, வீட்டுல பிரேயரும் வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. போய் நீங்க வீட்டுக்கு வந்து புத்திமதி சொல்லுங்க. ஃபாதர் சொன்னார், கவலைப்பட நான் பாத்துக்கிறேன் போ. போயிட்டார். ஒரு நாள் ஃபாதர் ரோட்ல நடந்து போயின்னு நம்மால் வரான் எதிர்க்க, ஃபுல்லா தண்ணியில. ஃபாதர் ஒரு சந்தேகம், என்னன்னு, இந்த முட்டி வலி எதுக்கு வருது? ஃபாதருக்கு அடாடா, இவனுக்கு ஏற்கனவே புத்திமதி சொல்லணும்னு நம்ம வெயிட் பண்ணினுக்கிறோம், இவனுக்கு வந்து மாட்டுறான் அப்படின்ட்டு புத்திமதி சொல்லிடலாம் அப்படின்ட்டு, முட்டி வலியா? ஆமா. உடனே அவரு, முட்டி வலி ஏன் வருது தெரியுமா? யார் டெய்லி வேலைக்கு போகாம குடிக்கிறானோ, யார் வந்து திருச்சபைக்கு வராத இருக்கிறானோ, எவன் ஒருத்தன் பிரேயர் பண்ணாம இருக்கிறானோ, எவன் வந்து கடவுள் மீது நம்பிக்கை இல்லாம இருக்கிறானோ, அவனுக்கு முட்டி வலி வரும், புரியுதா அப்படின்னாரு. உனக்கு எத்தனை நாள் ஆனாரு? <laughs> எனக்கு இல்ல ஃபாதர், காலையில படிச்சேன், போப்புக்கு முட்டி வலின்னு போட்டு இருந்தது, அதான் ஏன்னு கேட்டேன், இப்ப நீங்க சொன்ன உடனே புரிஞ்சு.